பொன்னியின் செல்வன் திரைப்படம் வெளியான பிறகு ராஜராஜ சோழன் இந்து மன்னனா என்ற விவாதம் எழுந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக தமிழர்கள் இந்துக்களா என்ற கேள்வியும் சமூக வலைதளங்களில் தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இதில் பெரும்பாலான பதிவுகள் ராஜராஜ சோழனின் மதம் பற்றியதாகவே இருக்கின்றன. சிலர் அரசியல் கட்சிகளின் சதி என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் 87.58% மக்கள் தங்களை இந்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் தற்பொழுது நடக்கும் விவாதம் சட்ட ரீதியான மத அடையாளத்தை பற்றியது அல்ல. மாறாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் எந்த சமயத்தை சார்ந்திருந்தார்கள் மற்றும் அவர்களின் பண்பாடு மரபு என்ன என்பது பற்றியது. இந்துத்துவவாதிகள் இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் அல்லாத அனைவரும் இந்துக்களே என்று வாதிடுகின்றனர். ராஜராஜ சோழன் கோவில்களை கட்டியதால் அவர் இந்துவாகத்தான் இருக்க முடியும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இதற்கு எதிராக கருத்து சொல்பவர்கள் தமிழர்கள் முதலில் சைவம் மற்றும் வைணவ மதங்களை பின்பற்றினர் என்றும், இந்த மதங்களை இந்து மதம் உள்வாங்கியதால் சைவர்கள் அல்லது வைணவர்கள் என்றே தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறுகின்றனர். மேலும் சிலர் தமிழுக்கென்று ஒரு மதச்சார்பற்ற மரபு உள்ளது என்றும் வாதிடுகின்றனர். வரலாற்றின் ஆரம்பத்தில் இயற்கை வழிபாடு இருந்தது. பின்னர் வேத மரபின்படி யாகங்கள் செய்யும் வழக்கம் வந்தது. பல்யாகை சாலை முதுகுடுமி பெருவழுதி பல யாகங்களைச் செய்த பாண்டிய மன்னன் என்று கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரி கூறுகிறார். அதே நேரத்தில் சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற சமண பௌத்த காப்பியங்களும் மதச்சார்பற்ற திருக்குறளும் தோன்றின. மணிமேகலையில் வஞ்சி மாநகரில் 9 சமய கணக்கர்களை பற்றிய குறிப்பு உள்ளது. வைதிகவாதம், ஆசிவகவாதம், பிரம்மவாதம், சாங்கியவாதம், நிகண்டவாதம், பூதவாதம், வேதவாதம், வைசேடிகவாதம், சைவவாதம் ஆகிய 9 மார்க்கங்கள் இருந்ததாக மணிமேகலை கூறுகிறது. இதிலிருந்து சுமார் 1500 முதல் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் பல மதங்கள் இருந்ததை அறியலாம். ஆனால் இந்து அல்லது கிறிஸ்துவம் என்ற மதங்கள் அப்பொழுது குறிப்பிடப்படவில்லை. 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுகளில் பக்தி இலக்கியங்களின் எழுச்சியால் சமண பௌத்த மதங்கள் வீழ்ச்சி அடைந்தது. சைவம் மற்றும் வைணவம் முக்கிய மதங்களாக மாறின. 8ஆம் நூற்றாண்டில் இஸ்லாம் தமிழகத்தில் அறிமுகமானது. சோழர்கள் காலத்தில் சைவமும் வைதிவக மரபும் வலுவாக பதிந்தன. விஜயநகர மன்னர்கள் காலத்தில் வடமொழி மந்திரங்கள் மற்றும் யாகங்கள் சைவ வைணவ மதங்களில் கலந்தன. இந்த காலவரிசையின்படி தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் ஒரே மதம் அல்லது வழிபாட்டு முறை இருந்ததில்லை என்பது தெளிவாகிறது. இந்து என்ற மத அடையாளத்திற்கு எதிராக தமிழ் என்ற மொழி அடையாளம் முன்வைக்கப்படுவது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. ஆய்வாளர் ஸ்டாலின் ராஜாங்கம் கூறுகையில் 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் தமிழுக்கு ஒரு மதச்சார்பற்ற அடையாளத்தை உருவாக்கும் போக்கு இருந்தது. திராவிட இயக்கம் தமிழை ஒரு மதச்சார்பற்ற அடையாளமாக முன்னிறுத்தியது. வடக்கிருந்து வரும் ஆதிக்க நிலைக்கு எதிராக மொழி அடையாளத்தை ஒரு மதச்சார்பற்ற அடையாளமாக தமிழர்கள் பயன்படுத்துகின்றனர்.
சங்க இலக்கியங்களிலோ ஐம்பெரும் காப்பியங்களிலோ இந்து என்ற சொல் இல்லை என்று ஆய்வாளர் ஆ. சுப்பிரமணியம் கூறுகிறார். பிரிட்டிஷ் காலத்திற்கு பிறகுதான் பல்வேறு மத நம்பிக்கைகளை ஒன்றாக குறித்து இந்து என்ற சொல் பயன்படுத்தப்பட்டது. தற்பொழுது அந்த பல்வேறு நம்பிக்கைகளுக்கு பதிலாக ஒற்றை வழிபாட்டு முறையை திணிக்க முயற்சி நடக்கிறது என்றும் அவர் கூறுகிறார். இந்த விவாதத்தில் இந்து என்றும் தமிழ் என்றும் சொல்பவர்கள் அதனை ஒரு பெருமித அடையாளமாக முன்வைக்கிறார்கள். இது கடந்த 40 முதல் 50 ஆண்டுகளாக தமிழில் உருவாகி வந்த விமர்சன மரபுக்கு எதிரானது என்று ஸ்டாலின் ராஜாங்கம் கூறுகிறார். தமிழர்களை இந்து அடையாளத்திற்குள் வைக்க முயற்சிக்கும் போது தற்போதுள்ள பல்வேறு வழிபாட்டு முறைகளை நீக்கிவிட்டு ஒற்றை அடையாளத்திற்குள் சுருக்க விரும்புகிறார்கள் என்று ஆ. சிவசுப்பிரமணியன் கூறுகிறார். சுடலைமாடன் வழிபாட்டையும் பெருந்தெய்வ கோவில் வழிபாட்டையும் ஒப்பிட முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். இந்து என்பதற்கு மாற்றாக சைவம், வைணவம் போன்ற அடையாளங்களை முன்னிறுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும் என்றும் ஸ்டாலின் எச்சரிக்கிறார். தமிழ்நாட்டில் இருந்து பல்வேறு வழிபாட்டு மரபுகளை இந்து மதம் உள்வாங்கியது போல சைவ வைணவ நெறிகளும் உள்வாங்கியுள்ளன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறுகிறார்.